டொனால்ட் ட்ரம்ப் ஆரம்பிக்கும் போதே ஒரு செய்தியை சொன்னாரு அந்த செய்தியில் இருந்து பூனகுட்டி வெளியே பாஞ்சிருச்சின்னு என்று சொல்லுவாங்கல்ல அது வெளிப்படையாக வந்துவிட்டது அம்ச திட்டத்தை பொறுத்தவரை துருக்கியினுடைய அதிபர் என்ன இந்த மாநாட்டுக்கு பெஞ்சமின் பெஞ்சமின் என்னுடைய விமானம் எக்காரணம் கொண்டும் ஈஜிப்ட் விமான நிலையத்தில் தரையிறங்காது நாங்கள் அப்படியே திருப்பிக்கிட்டு நான் டேக்கிக்கு போயிடுவேன் நான் வரணும்னு சொல்லி சொன்னா அந்த வரக்கூடாதுன்னு சொல்லி அப்துல் பத்தா சிசிக்கு திட்ட சொல்லிட்டாரு அர்துஹான் இன்றைக்கும் அதே ஆச்சரியம் அயனுடையாத யூனிஃபார்ம் அவர்களுடைய புதிய வாகனங்கள் பயங்கரமான புதிய ஆயுதங்களோடு அவர்கள் வந்து நின்ற காட்சிகளை உலகமே பார்த்தது அன்றிய சகோதர சகோதரிகள் நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டு எழுநூற்றி முப்பத்தி எட்டாவது நாளிலே நாம் அத்தனை பேரும் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணம் பாலஸ்தீனத்தில் மீண்டும் சமாதானம் அறிவிக்கப்பட்டு மூன்றாவது நாளாகவும் இருக்கிறது இன்றைய நாள் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அபிஷியலாக இனிமேல் யுத்தம் நின்றுவிட்டது இனிமேல் சண்டை இல்லை என்று அறிவித்திருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடிய சூழல்ல நாள் நமக்கெல்லாம் தெரியும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள் இருபது இன்றைய நாளில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார் அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கமும் அவர்களுடைய சிறைச்சாலைகளில் இருந்த கிட்டத்தட்ட இரண்டாயிரம் விடுதலை செய்திருக்கிறார்கள் இன்னும் பதினெட்டாயிரம் பேருக்கு மேல செய்திகளும் தனியாக இருக்கக்கூடிய கூடிய நேரத்தில் இந்த ஒப்பந்த பிரகாரம் இரண்டாயிரம் பேர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் இரண்டு தரப்பில் இருந்த கைதிகளும் அவரவர்களுடைய இடங்களுக்கு போய் சேர்ந்திருக்க கூடிய சூழல்ல பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் மிக பிரம்மாண்டமான மக்கள் திரளுக்கு மத்தியில் அவர்கள் தங்களுடைய பனைய கைதிகளை கொண்டு வந்து ஒப்படைத்தார்கள் இன்றைக்கும் அதே ஆச்சரியம் காத்திருந்தது அயனுடையாத யூனிஃபார்ம் அவர்களுடைய புதிய வாகனங்கள் பயங்கரமான புதிய ஆயுதங்களோடு அவர்கள் வந்து நின்ற காட்சிகளை உலகமே பார்த்தது பாலஸ்தீன விடுதலை அமைப்பை தோற்கடிக்க முடியாமல் கடைசியில் ஒரு சமாதான ஒப்பந்தத்தின் ஊடாகவே கைதிகளை மீட்டுக் கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கம் என்கிற நிலையில எது எப்படி போனாலும் அமைதி திரும்பி இருக்கிறது காசாவுக்குள் இன்று முதல் காசாவுக்குள் ஒரு நாளைக்கு அறுநூறு டிரக்குகள் வீதம் உணவுகளும் மருந்துகளும் உள்ளே நுழையும் அதற்கு தேவையான பணியாட்கள் உள்ளே நுழைவார்கள் காசா மீண்டும் கட்டி வேலைகள் செய்யப்படுகிற அதே நேரத்தில் இந்த வீடியோ நம்ம ரெக்கார்ட் பண்ணுகிற இந்த தருணத்திலும் எகிப்தில் ஒரு மாநாடு நடைபெற இருக்கிறது அதற்காக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பயணித்துக் கொண்டிருக்கிறார் அந்த மாநாடு நம்ம ஸ்டார்ட் ஆகல அது ஆனதுக்கு பிறகு அது பற்றிய செய்திகளையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம் அந்த மாநாட்டுக்கு இருபது நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த நேரத்தில் ஈரானுடைய அதிபரும் ஈரானுடைய வெளியுறவு அமைச்சரும் அந்த மாநாட்டுக்கு பங்கெடுக்கவில்லை ஆனால் பாலஸ்தீன சமாதானத்திற்கு எப்போதும் நாங்கள் ஒத்துழைப்பாக இருப்போம் என்கிற செய்தியில் சொல்லியிருக்கிறார்கள் இதே நேரம் சவுதி அரேபியாவும் தன்னுடைய பங்களிப்பதில் இருப்பதான எந்த தகவல்களையும் வெளியிடவில்லை என்பதையும் நம்ம இந்த இடத்துல புரிந்து அதே நேரத்தில் இன்றைக்கு நடைபெற்ற மிக முக்கியமான பல சம்பவங்கள் இருக்கிறது குறிப்பாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலுடைய பாராளுமன்றம் நெசட்ல உரையாற்றி இருந்தார் நீண்ட ஒரு உரையாக இருந்தது ஆனா அந்த உரையாற்ற ஆரம்பிக்கும் போதே ஒரு சம்பவம் நடைபெற்றது அவர் உரையாற்றுவதற்கு அமர்ந்திருக்கக்கூடிய காட்சிகளை தான் வந்திருக்கக்கூடிய காட்சிகளை தான் பார்க்கறீங்க அவர் உரையாற்ற ஆரம்பிக்கும் போது இஸ்ரேலிய பாராளுமன்றத்தினுடைய இரண்டு முக்கியமான எம்பிக்களாக இருக்கக்கூடிய ஐமன் அய்மன் ஆஃபர் காசிப் ஆகிய இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் வெளிப்படையாகவே எழுந்து இஸ்ரேலிய பிரதமருக்கும் அமெரிக்க அதிபருக்கும் எதிராக மிக தைரியமான குரலை எழுப்பி இருந்தார்கள் இந்த இரண்டு பேருமே அமெரிக்க அதிபர் பேச ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும்போது ஜினசைட்டை நீங்க முதல்ல உலகம் முழுவதும் நிறுத்தம் நீங்க பெரிய ஜினசைட் பண்ணிட்டீங்க காசாவில் அதன் இடத்துல பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளை பகிரங்கமாக எழுந்து சொன்னார்கள் அப்படி அவர்கள் சொல்லுகிற நேரம் அவர்கள் நெசட்ல இருந்து பாராளுமன்றத்தில் இருந்து வெளியேற்றப்படுகிற காட்சிகளை தான் பார்க்குறீங்க இங்கே என்ன நம்ம யோசிக்கணும்னு என்று கேட்டால் நெசட் என்பது இஸ்ரேலிய பாராளுமன்றம் என்பது ஸ்ரீலங்கா பார்லிமெண்ட் மாதிரி கிடையாது அல்லது இந்தியாவினுடைய மற்ற நாடுகளுடைய பார்லிமெண்ட் மாதிரி கிடையாது உலகத்திலேயே மனிதனையும் மறந்துக்கும் இல்லாத ஒரு கூட்டம் இருக்கக்கூடிய பாராளுமன்றம் அது காசாவில் இத்தனை ஆயிரம் படுகொலைகளை செய்தவர்களுக்கு சின்ன ஒரு மன கூட இல்லாமல் இருக்கிறார்கள்

பார்லிமெண்ட்டுக்கு வர்றதுக்கு தடையையும் பாராளுமன்றம் கொண்டு வந்திருந்த நிலையில மீண்டும் அவர் அனுமதிக்கப்பட்டிருந்தார் இன்றைக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வருகிற நேரத்தில் தைரியமாக எளிமை நின்று நீங்கள் பலஸ்டைனை தனி நாடாக அங்கீகரிக்கணும் என்கிற அழகான தத்துவார்த்தமான வார்த்தைகளை வெளிப்படையாகவே பேசினார் என்கிற சம்பவம் மிக தெளிவாக இன்றைக்கு நடந்தேறி இருக்கிறது டொனால்டு ட்ரம்ப் ஆரம்பிக்கும்போதே ஒரு செய்தியை சொன்னார் அந்த செய்தியில் இருந்து பூனை குட்டி வெளியே பாஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்கள்ல அது வெளிப்படையாக வந்துவிட்டது ஏன்னா அந்த இருபது அம்ச திட்டத்தை பொறுத்த டொனால்ட் ட்ரம்ப் அதை அறிவிக்கும் போது இதையெல்லாம் எப்படி ஏற்றுக்கிறது என்கிற மாதிரி நிலைமை இருந்தது ஆனால் அதில் இருந்து நிறைய சேஞ்சுகளை பண்ணி நாங்கள் ஆயுதத்தை கீழே வைக்க முடியாது நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம்னு சொல்லி தங்களுடைய நிலைப்பாடு சொல்லி இதுக்கு ஓகேனா தான் நாங்கள் ஓகே ஆகுவோம்னு சொல்லி பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் மிக கராராக அவர்களுடைய பகுதி நியாயத்தை சொல்லி சாதித்திருக்கிறார்கள் இந்த ஒப்பந்தத்தை பொறுத்தவரையில் பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு தான் வெற்றி இந்த ஒப்பந்தத்திலையும் என்பது வெளிப்படையாகவே தெரிகிறது இப்படியான சூழல்ல அப்ப இதையெல்லாம் தாண்டி நெத்தனியாகவும் எப்படி இது ஒத்துக்கிட்டாரு நெத்தன்யாஹூ உடைய அவருடைய அரசியல் எதிர்காலம் இல்லாமல் போயின்னு இப்படி எல்லாம் இருக்குது அவன் எப்படி ஒத்துக்கிட்டாப்ல என்கிற கேள்வி இருந்து கொண்டே இருக்கும் போது அந்த கேள்விக்கான பதிலை இன்னைக்கு பேச்சு ஆரம்பிக்கும் போதே அந்தாலும் சொல்லிட்டு போயிட்டாப்ல வேற வழியில் எப்படி சொல்றாப்லன்னு கேட்டா அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் பேச்சு ஆரம்பிக்கும் போதே இஸ்ரேலுடைய ஜனாதிபதி ஐசக் ஹர்சாக் அவங்கள மேற்கோள் காட்டி என்ன சொன்னார்னா அங்க அந்த நாட்டினுடைய சட்டப்படி பிரைம் மினிஸ்டர் செய்திருக்கக்கூடிய குற்றங்களை நீதிமன்றத்தை தாண்டி ஜனாதிபதி பொது மன்னிப்புல மன்னி முடியும் யாரையுமே மன்னிக்க முடியும் அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வச்சிருக்கிற காரணத்தினால அவர் ஆரம்பிக்கும்போது என்ன சொன்னார்னா நிறைய ஏழு ஊழல் குற்றச்சாட்டுகள் பெஞ்சமின் நத்தனியாகும் மேலே இருக்கிறது அவருடைய ஆட்சி இல்லாமல் போச்சுன்னு வைங்க அந்த ஊழல் குற்றச்சாட்டு உள்ள போக வேண்டி வரும் அதனால ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னார்னா பெஞ்சமின் பெஞ்சமின்னத்தனியாகவும் ரொம்ப நல்ல புள்ள தங்கமான புள்ள அந்த ஆளு மேலே ஊழல் குற்றச்சாட்டு எல்லாம் இருக்குது ஜனாதிபதி அவங்க நீங்க என்ன செய்யணும்னா ரொம்ப பரிதாபப்பட்டு அவருடைய ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு பொது மன்னிப்பு வழங்க வேண்டும் பொது மன்னிப்பு வழங்கி அதை இல்லாமல் ஆக்கிருங்க இதுதான் அதுதான் வெளிய வந்த கதை என்னன்னா ஊழல் கூட்ட சாட்டில் இருந்து உன்னை கலட்டி விட்டு உன்னை மன்னிச்செல்லாம் விட்டு நீ சமாதானத்துக்கு உடனே வந்துடும் இனிமேல் சண்டை பிடிச்சிட்டு தலையடியை தந்துக்கிட்டு இருக்கக்கூடாது நீ உன்னால ஜெயிக்கவும் முடியாது அதே நேரத்தில் யுத்தத்தை நிறுத்தவும் முடியாது தடுமாறிக்கிட்டு இருக்க யுத்தத்தை நான் நிறுத்தி தந்துடுறேன் உன்ன ஊழல் கூட்ட சாட்டில் இருந்து காப்பாற்றி விட்டுறேன் இதுக்கு பிறகு ஜெயிலுக்கு போகாமல் வாழ்ந்து கழி தின்னாமல் வாழ்ந்துட்டு போயிடலாம் என்கிற ஒரு ஆஃபர் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அதை இன்றைக்கு இந்தால ஆளை நம்பியெல்லாம் எவ்வளவு பேசுவாங்களா அமெரிக்க அதிபரை பொறுத்தவரையில் மைண்ட் வாய்ஸையே வெளியில் பேசக்கூடிய ஒரு ஆள் வெளியில பேச வேண்டியதை மட்டும் மைண்ட் வாய்ஸ் மாதிரி வச்சிட்டு இருப்பாரா அதை ஓப்பனாக பேசிட்டாரு என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கும் போது இன்றைய நாளில நடைபெற்று இருக்கக்கூடிய பாராளுமன்ற உரையில பெஞ்சமின் நெத்தன் யாகு அரபு நாடுகள் எல்லாம் பாராட்டினாரு அதே நேரத்துல இந்த ஒப்பந்தம் என்பது இஸ்ரேலுக்கான ஒப்பந்தம் என்று திரும்பவும் என்ன பண்ணாருங்கடா அவங்க தலைல முழகா அரைச்சாரு எல்லாத்தையும் பண்ணிட்டாரு பண்ணதுக்கு பிறகு அமெரிக்க அதிபரை விழித்து பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன பண்ணார் என்று கேட்டா தித்த ஜால்ரா இருக்குதுல அங்கே தமிழ்நாட்டுடைய பாலிட்டிஷியன் ஸ்ரீலங்காவுடைய பாலிட்டிஷியன்ஸ் எல்லாருமே தோற்று போயிடுவாங்க அந்தளவுக்கு ஜால்ரா அமெரிக்க அதிபருக்கு நெத்தனியாகூ என்ன எல்லாம் சொல்கிறாருன்னு கேட்டால் நாங்கள் வந்து இந்த ஒப்பந்தத்தை கொண்டு வர்றதுக்கு நீங்கள் தான் எல்லாத்துக்குமே காரணம் இந்த மாதிரி ஒரு ஒப்பந்தத்தை யாராலையுமே பண்ண முடியாது உங்களால் மட்டும்தான் பண்ண முடியும் இந்த இருபது வருஷ தீர்மானம் அதுக்கு பிறகு ஆப்ரஹாம் ஒப்பந்தத்தை நீங்கள் நீட்டிக்கணும்னு நாங்கள் விரும்புகிறோம் அரபு நாடுகளோட இஸ்லாமிய நாடுகளோடு எங்களை சேர்த்து விடணும் நீங்கள் நாங்கள் அவங்க எல்லாம் அண்ணன் தம்பி மாதிரி பழகணும் அதுக்கெல்லாம் நீங்கள் தான் பண்ண முடியும் யாருமே பண்ண முடியும் அது உங்களுடைய தலைமையும் கீழே தான் இந்த பிராந்தியத்தில் அரபு நாடுகளோடு நாங்கள் நட்பு கொள்ள முடியும் நீங்கள் இல்லாமல் யாருமே அதை பண்ண முடியாது நீங்கள் தான் அதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒப்பந்தத்தை பாதுகாக்கிறதுல உங்களுடைய தலைமைத்துவம் தான் மிக முக்கியமானது இந்த ஒப்பந்தத்துக்கு கிட்டத்தட்ட முழு உலகத்தினுடைய ஆதரவையுமே நீங்கள் தான் பெற்றிருக்கிறீங்க முழு உலகத்திற்கும் தலைமை தாங்குறவர் நீங்கள் தான் சொல்லி அந்த புகழ்ச்சியெல்லாம் நம்ம சொல்லிக் கொண்டிருக்க முடியாது முழுக்க முழுக்க ஜால்ராவாக அவருடைய பாராளுமன்ற உரையை வந்து அவர் அமைத்திருந்ததை நம்ம பார்க்க முடிகிறது இப்படி பாராளுமன்ற உரையில்

ஆலயத்திற்கு வருகை தருவதாக காலையிலேயே அறிவிச்சிட்டாங்க அறிவிச்சு நானும் வருவேன் சொல்லியிருந்தார் ஆனால் இப்போ சற்று நேரத்துக்கு முன்பதாக அவர் வர வரமாட்டார் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க அதுக்கு காரணம் என்ன சொன்னாங்கன்னா இந்த லீவு எல்லாம் நெருங்குறதுனால இப்போ அவருடைய லீவு நாட்கள் வருகிறதான் நாட்டில் அதனால் அவர் கொஞ்சம் இருக்கணும் பல வேலைகளை செய்யணும்னு சொல்லி அப்படித்தானே போக முடியாத உண்மை காரணத்தை சொல்லாம தவிர்க்க முடியாத காரணத்தினான்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி இருக்காரு ஆனா காரணம் அதுவல்ல அவர் வராமல் விட்டதுக்கான காரணம் துருக்கியினுடைய அதிபர் அர்துகான் அர்துகான் திட்ட தெளிவாக என்ன கேட்டால் இந்த மாநாட்டுக்கு பெஞ்சமின் எத்தனியாகவும் வரக்கூடாது பெஞ்சமின் எத்தனியாகும் மாநாட்டுக்கு வந்தா என்னுடைய விமானம் எக்காரணம் கொண்டும் ஈஜிப்ட் விமான நிலையத்தில் தரையிறங்காது நாங்கள் அப்படியே திருப்பிக்கிட்டு நான் டேக்கிக்கு போயிடுவேன் நான் வரணும்னு சொல்லி சொன்னால் அந்த வந்தால் சொல்லி அப்துல் ஃபத்தா சிசிக்கு திட்ட தெளிவாக சொல்லிட்டாரு அர்துகான் அவர் சொன்னதுதான் தாமதம் இந்த செய்தி பெஞ்சமின் நத்தனியாகு கெத்தி வைக்கப்பட்டது இந்த செய்தி ஊடகங்கள் எல்லாம் வைரலாக பரவினதோட தவிர்க்க முடியாத காரணத்தினால் தலைவன் வரமாட்டான் என்று சொல்லி சொல்லி என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டா நாங்க வரல என்று சொல்லி சைலண்ட் ஆயிட்டாப்ல இந்த விஷயத்துல உண்மையிலே அர்துகான் வந்து பாராட்டுக்குரியவர் அவர் கெத்தாக இந்த அறிவிப்பை செஞ்சார்ல நான் வரமாட்டேன்னு ஏன்னா இவனெல்லாம் மனுஷன் உட்காருவானா இவ்வளவு அவர் தெளிவாகவே சொன்னார் இவ்வளவு கொடூரங்களை பண்ணித்தன மக்களை கொன்று குவிச்சவங்களோட நாங்கள் எப்படி மேடை ஏறுறது அதெல்லாம் சாத்தியப்படாது அவர் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு அந்த அடிப்படையில் அவர் வரல மற்ற எல்லாருமே ஜோர்டானுடைய மன்னர் வாரண்டாரு மற்ற மற்றவங்க எல்லாருமே வாரண்டாங்க எல்லோருமே நாங்கள் வாரம்ன்றிருக்கிறாங்க ஆனால் இவங்க வர முடியாதுன்னு சொன்னார் உண்மையிலேயே ஒரு பாராட்டத்தக்க ஒரு அறிவிப்பாக அவருடைய அறிவிப்பு அதனால தான் பெஞ்சமின் நத்தனியாகு இந்த மாநாட்டுக்கு வரவில்லை என்கிற செய்திகள் வெளியாகியிருக்கிறார் அதே நேரத்தில் இன்றைக்கு இந்த ஏர்ஃபோர்ஸ் ஒன்னில் ஏறும்போதே அமெரிக்காவில் இருந்து இஸ்ரேலுக்கு பயணப்பட்டாரா இல்லையா அமெரிக்க அதிபர் அந்த நேரத்தில் மீடியாக்கள் வந்து அவர்கிட்ட பல கேள்விகளை கேட்டாங்க கேட்கும்போது டொனால்ட் ட்ரம்ப்பு அடிக்கடி சொல்லுவோம்ல குடியாரம் பேச்சு தான் விழிஞ்சா போச்சுன்னா டொனால்ட் ட்ரம்ப்பில் பேச்சு அப்போவே போச்சுங்கிற மாதிரி என்ன கேட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஆயுதத்தை கீழே வைப்பாங்க சரண்டர் ஆகுவாங்க என்றெல்லாம் நீங்கள் சொன்னீங்க ஆனால் அது எதுவுமே நடக்கலை இப்போ எல்லா ஒப்பந்தம் எல்லாமே முடிஞ்சு போச்சு ஆனால் அவங்க ஆயுதத்தை கீழே வைக்க மாட்டேன் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே இதுக்கு என்ன காரணம் என்று கேட்கும்போது நிஜமான யதார்த்தமான காரணத்தை வெளிப்படையாகவே பேசியிருந்தார் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னார்னா ஒரு யதார்த்தமான பேச்சு தான் அது இன்றைக்கு ரோயா நியூஸ் ஏஜென்சி இதை அழகாக தொகுத்து வெளியிட்டிருக்கிறாங்க அதில் அவங்க அவர் டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் காசாவை மொத்தமாக இஸ்ரேல் அளித்திருக்கிறது காசாவில் அறுபதாயிரத்துக்கு மேற்பட்டவங்க கொல்லப்பட்டிருக்கிறாங்க உண்மையிலேயே கொல்லப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை வேறு ஆனால் அவர் சொன்னதை தான் நான் சொல்கிறேன் அறுபதாயிரத்துக்கு மேற்பட்டவங்க கொல்லப்பட்டிருக்கிறாங்க இப்படியான நிலையில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஆயுதம் தொடர்பாக என்ன நிலைப்பாடு எடுத்திருக்கிறீங்க அவங்க இப்போ எல்லா இடத்துலையும் போலீஸை இறக்கியிருக்கிறாங்க அவங்களுடைய இராணுவத்தை இறக்கியிருக்காங்க அவங்க திருப்பி ஆயுதத்தோடு தானே நிற்கிறாங்க என்று ஒரு பத்திரிக்கையாளர் கேட்கும்போது திரும்பவும் அதுக்கு என்ன விளக்கம் சொல்கிறாருன்னு சொல்லி சொன்னால் அவங்க ஆயுதத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறது எங்களுக்கும் தெரியும் ஆயுதத்தை ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அவர்கள் வைத்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் என்று நாங்களே அனுமதி கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாரு அது ஏன் அனுமதி கொடுத்தீங்க என்றதுக்கு அவர் சொல்லுகிற பதிலே என்னென்னா நம்ம சில யோசிக்கணும் முழு நாடுமே அழிக்கப்பட்டிருக்குது எல்லாமே இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கு அப்போ அவங்க அவங்களை கண்ட்ரோல் பண்றதுக்கான காலக்கெடு தேவை எனவே அவங்க நாட்டை கண்ட்ரோல் பண்றாங்கிறது எங்களுக்கு தெரியுது ஆயுதத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க தெரியுது நாங்கள் அவங்களுக்கு தேவையான காலக்கெடுவை கொடுத்திருக்கிறோம் என்று வெளிப்படையாகவே என்ன பண்ணிட்டாருன்னா இந்த செய்திகளை சொல்லியிருக்கிறார் ரொய்யா நியூஸ் ஏஜென்சி இது ஒரு பெரிய முக்கியமான செய்தியாக மற்ற ஊடகங்களும் இதை வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கலாம் எனவே இதிலிருந்து தெரிய வருகிற முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஆயுதத்தை கீழே வைக்க மாட்டோம் சரணடைய மாட்டோம் என்பதில் தெளிவாக இருந்திருக்கிறார்கள் அதைத்தான் அவங்க திரும்ப திரும்ப சொன்னாங்க பெஞ்சமின் நத்தன் யாகு இன்னைக்கும் பார்லிமெண்ட்ல என்ன சொல்றாருன்னா இப்ப கீழே விழுந்தாலும் மீசல மண்ணொட்டலா அந்த மாதிரி பேசணும் அது மாதிரி நாங்கள் சண்டையில் அடைய முடியாததை சமாதானத்தில் அடைந்து விட்டோம் சண்டையில் அடைவோம்னு சொன்னது கேட்டால் ராஜாவுக்குள்ளே நுழைவோம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை அளிப்போம் பாலஸ்தீன விடுதலை அமைப்போட ஆட்சியை கைப்பற்றுவோம் பணைய கைதிகளை சண்டையினூடாக கொண்டு வருவோம் இந்த மூணு டாஸ்க் அவங்க வச்சுக்கிட்டு இருந்தது இந்த மூணு டாஸ்கையுமே அவங்களால் சண்டையில் அடைய முடியலை சரி சமாதானத்தில் எதை அடைஞ்சாங்கன்னு சொன்னால் பாலஸ்தீன விடுதலை அமைப்பிட்ட இருந்து அவருடைய பணைய கைதிகளை சமாதானத்தினூடாக மீட்டெடுத்திருக்கிறார்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஆயுதங்களை கீழே வைக்க முடியலை அவங்களை அழிக்க முடியலை அவருடைய ஆட்சியை முடியவில்லை எனவே இந்த யுத்தத்தில் வெளிப்படையாக தோல்வி அடைந்திருக்கிறார்கள் என்பதை உலகமே ஒப்புக்கொள்கிறது பாரசீன விடுதலை அமைப்பினரும் ஆயுதங்களை கீழே வைக்க மாட்டோம் என்பதில் தெளிவாக இருக்கிறார் அமெரிக்காவும் அதற்கு ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய செய்திகளைத்தான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லி இருக்கிறார் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் தற்போது ஈஜிப்டுக்கு பயணமாகிக் கொண்டிருக்கிறார் ஈஜிப்டில் என்னவெல்லாம் நடைபெறுகிறது என்னவெல்லாம் பேசுகிறார்கள் அங்கு நடக்கக்கூடிய மற்ற மற்ற அப்டேட்டுகள் என்ன என்பதையும் நம்முடைய நியூஸ் மற்றும் ரஸ்மின் டாக்ஸ் ஆகிய இரண்டு சேனல்களிலையும் வீடியோக்கள் வெளியாகி கொண்டே இருக்கிறது அனைத்திலும் இந்த உண்மை செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன மக்கள் நம்மை போன்ற